ஊடக நண்பர்கள் உங்கள் அனைவரும் சந்திக்கிற இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நீங்கள் நிறைய கேள்விகள்லாம் கேட்க போகிறீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் ரெண்டு முக்கியமான செய்திகளை உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல வந்திருக்கிறேன். ஒன்று, நாளை செப்டம்பர் 17 இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் மருத்துரையா அவர்கள் தலைமையில் போராடி இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற, புகழ் அஞ்சலி செலுத்துகிற ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாள். தமிழ்நாட்டில் இருக்கிற அல்லது எங்கு வாழ்ந்தாலும் கூட ஒட்டுமொத்த வன்னியர்களும் 21 தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான நாள். எல்லோரும் செலுத்த வேண்டும். இப்படி மருத்துவரையா அவர்கள் 1980இல் வன்னியர் சங்கம் தொடங்கி 7 ஆண்டு காலம் தொடர் போராட்டங்கள், மாநாடுகள், ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், பட்டை நாம பட்டினி போராட்டம், இப்படி ஏராளமான போராட்டங்கள். அந்த போராட்டங்கள்லாம் செஞ்சு அரசு இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்ற காரணத்தினால தான் 1987 செப்டம்பர் 17 ஒரு வார தொடர் சாலை மறியல் போராட்டம் அறிவித்தாங்க மருத்துவரையா. அதை ஏற்றுக்கொண்டு ஒரு வார போராட்டம். அந்த ஒரு வார காலத்தில் தமிழ்நாடே ஸ்தம்பித்தது, இந்திய நாடே திரும்பி பார்த்தது. உலகத்தில் உயர்ந்த நாடாக இருக்கிற அமெரிக்காவில் நியூயார்க் டைம்ஸ் என்ற நாளேடு மிகப்பெரிய செய்தியை வெளியிட்டது. அப்படி அது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். அதை கூட நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், இந்திய நாட்டின் விடுதலைக்கு காந்தியடிகள் தலைமையில் போராட்டம், இந்திய நாடு விடுதலை பெற்றது. இப்படி தமிழ்நாட்டில் பெரும்பான்மை மக்களாக இருக்கிற வன்னியர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்லி அவர்கள் எல்லா நிலையிலும் முன்னேறுவதற்கு மருத்துவரையா வன்னியர் சங்கம் தொடங்கி நடத்திய போராட்டம் தான். அதில் 21 பேர் உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்கு நாளைக்கு மருத்துவரையா அவர்கள் வீர வணக்கம் செலுத்துகிற நாள். அப்படி இந்திய நாட்டின் விடுதலை போராட்டம் காந்தியடிகள் தலைமையில் நடந்ததைப் போல வன்னியர்களுக்கான விடுதலை போராட்டம் மருத்துவரையா தலைமையில் நடந்தது. அந்த மருத்துவரையா அவர்கள் போராடி மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற ஒரு பட்டியலை உருவாக்கி அதில் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 20 விழுக்காடு பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர் மாபெரும் சக்தி மருத்துவரையா அவர்கள். எந்த பதவிக்கு இல்லை, போராட்டமே வாழ்க்கை, போராடியே பெற்றுக் கொடுத்தது. அப்படி போராடி காந்தியடிகள் பெற்றுக் கொடுத்து பதவிக்கு போகலை. இப்படி இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து பதவிக்கு, அரசு பதவிக்கு போகாத தலைவர் தான் மருத்துவரையா. அதனால் நாளைக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களும் அந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும்.
புகழஞ்சி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இந்த மிக பிற்படுத்தப்பட்டவர் பட்டியலில் அன்னைக்கு 108 சமுதாயம் இருந்தது, இன்றைக்கி 115 சமுதாயம். இந்த 105 சமுதாய வன்னியர்கள் மற்றும் 114 சமுதாயம் இடஒதுக்கீடு அனுபவிக்குதுன்னு சொன்னால் அது மருத்துவரையா தான் காரணம், அது மறந்துவிடக்கூடாது. ஆகவே அந்த மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற எல்லா சமுதாய மக்களும் நாளைக்கு மருத்துவரையா அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும், இந்த போராட்டத்தை நினைத்து பார்க்க வேண்டும். மருத்துவரையா அவர்களை எண்ணி இந்த வீர வணக்கம் அவர்களும் செலுத்த வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நாளை காலையில் மருத்துவரையா இந்த தைலாபுரம் தோட்டம் அரசியல் பயிலரங்கத்தில் 21 தியாகிகளுக்கு வீர வணக்கம், புகழஞ்சலி, அங்கே மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்திவிட்டு எல்லா தியாகிகள் நினைவிடத்துக்கும் ஐயா போகிறாங்க. மருத்துவர் ஐயா கூட நான், எங்கள் வன்னியர் சங்க தலைவர் மூத்த அருள்மொழி உள்ளிட்ட எல்லா நிர்வாகிகளும், பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் எல்லாம் கலந்துக்க போகிறோம். நாளைக்கு ஒரு முக்கியமான நாளாக தமிழ்நாட்டில் கருதப்படுகிறது. இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, நேற்று இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒரு கடிதத்தை காட்டி ஒரு பரபரப்பான செய்தியாக, மக்களை நம்ப வைக்கிற செய்தியாக, அரசியலில் ஒரு திசை திருப்புற நடவடிக்கை நேற்று ஒரு செயல் நடந்துச்சு. அது அது மக்களை நம்ப வைக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்த ஒரு மோசடின்னு கூட சொல்லலாம் அதை. ஏன் அப்படின்னு சொன்னால், இது 30/7/2025 அன்று தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கிறது. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது, பீகார், தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் அப்படின்னு அந்த கடிதத்தில் இருக்குது. கடிதத்தினுடைய முகவரி பாட்டாளி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, எண் 10, திலக் தெரு, தி நகர், சென்னை 17ன்னு இருக்குது. இந்த செய்தி, இந்த முகவரி மாற்றம் செய்தி என்பது மருத்துவரையாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியாளர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி சென்னையில் தலைமை அலுவலகம் 63 நாட்டுமுத்து நாய்க்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி. ஆனால் நிரந்தரமாக இருந்த முகவரியை எப்படியோ திசை திருப்பி ஒரு சூழ்ச்சியினால், கபட நாடகத்தால் முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த முகவரி மாற்றப்பட்டதே மோசடி செய்தி. இப்போ நிரந்தரமான முகவரி எப்படி மாற்றப்படணும்?
இப்போ வந்திருக்கிற கடிதம் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் தலைவர் பெயருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெயருக்கு. ஆனால் முகவரி தேனாம்பேட்டையில் இல்லாமல் திலக் தெருவுக்கு போயிருக்கு, டி நகருக்கு போயிருக்கு. இது ஏமாற்று வேலை ஒன்று. அதோட இப்போ இன்னொரு கடிதம், அதுக்கு முன்னால் ஒரு கடிதம் 9/9/2025 தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கு. அந்த கடிதத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி 9/9/2025 மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூடி அந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பட்டியல் அனுப்பி அடிப்படையில் இதை பதிவு செய்து கொள்கிறோம்னு சொல்லி ஒரு கடிதம். அது பதிவு செய்து கொள்கிறோம்னு தான் சொல்லியிருக்குது. இதுவும் முழுக்க யாருன்னு இல்லை. இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மருத்துவர் அன்புமணி அவர்கள் 2022, அதாவது 25/8/2022 தலைவராக பொறுப்பேற்கிறார். அவருடைய பதவிக்காலம் 28/5/2025 முடிஞ்சிருக்கு. அப்போ அவர் பதவியே இல்லை. அப்படி தலைவர் பதவி இல்லாதவர் எப்படி பொதுக்குழு மாமல்லத்தில் கூட்ட முடியும்? கூட்ட முடியாதுங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதி, பாட்டாளி மக்கள் கட்சி சட்ட விதி இருக்குது. அந்த விதியில் 13 என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துரையா அவர்கள் ஒப்புதல் இல்லாமல் நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு மற்ற எந்த நடவடிக்கையும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதி. அப்போ விதியை மீறி ஒரு பொதுக்குழு கூட்டுறது எப்படி முடியும்? பொதுக்குழு கூட்ட முடியாது. அப்போ மாமல்லபுரத்தில் கூட்டப்பட்ட பொதுக்குழு செல்லாது, அதில் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளும் செல்லாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி. அப்போ ஏற்கனவே இருந்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அந்த பதவிகள்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட அந்த பதவி அந்த காலத்தோட 28/5/2025 முடிஞ்சிருது, பொறுப்புலேயே இல்லை. அதற்கு பிறகு 29/5/2025 என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடி மருத்துரையா அவர்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லி தேர்ந்தெடுக்குது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருந்த மருத்துரையா அவர்கள் அன்னைக்கு 29/5/2025 முதல் நிர்வாக குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். தலைவராக தேர்ந்தெடுத்தாச்சு. அப்போ 30ஆம் தேதியிலிருந்து அவர் தலைவர். அவர் நிர்வாக குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான். அதையே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு 8/7/2025 பக்கத்தில் இருக்கிற ஓமந்தூரில் கூடி அந்த செயற்குழு நிர்வாகக்குழு எடுத்த முடிவை அங்கீகரிக்கிறது. அப்போ செயற்குழுவாலும் மருத்துவரையா அவர்கள் தலைவராக அங்கீகரிக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு 19/8/2025 பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமித்ரா அரங்கத்தில் கூடுது. அந்த அரங்கத்தில் பொதுக்குழுவில் நிர்வாகக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, அதை ஒட்டி ஒப்புதல் அளித்த செயற்குழுவினுடைய முடிவு, இதையெல்லாம் முழு அதிகாரம் வாய்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு முழு மனதோடு அங்கீகரித்து மருத்துவரையா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா தான். இது எந்த முடிவு, இதுதான் இறுதியான முடிவு, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தலைவர்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறது, பொதுச் செயலாளர்னு சொல்கிறதெல்லாம் இது மக்களை திசை திருப்புறத்துக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நாடகம். இது மோசடி தான். இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தில் வந்த கடிதம் நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு. தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த கடிதம் அது ஜூலை மாதம் 30ஆம் தேதி 30/7/2025 தேர்தல் ஆணையம் கடிதம் வெளியிட்டிருக்கிறது. அது என்ன கடிதம் நான் சொன்னேனே, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ தலைவருக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறது. யார் தலைவர்? மருத்துவரையா தான். மருத்துவரையா தான் தலைவர். இப்போது இதில் அவங்க சொல்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், முகவரி தேனாம்பேட்டையிலிருந்து தீநகருக்கு மாற்றியதுனால தலைவர் என்று சொல்லப்படுகிறதே தவிர அது மோசடிங்கிறத இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு கடிதத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி மருத்துவர் அன்புமணி தலைவர், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வச்சு எங்களுக்கு தான் மாம்பழ சின்னம்னு சொல்கிறது ஒரு மோசடி. ஏன் மோசடின்னு சொல்கிறேன்னா, ஏன் முகவரி மாற்றணும்? முகவரி மாற்றுறதா இருந்தாலும் சரி, செயற்குழுவோ பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோ எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் நிறுவனனுடைய ஒப்புதலோடு தான் பண்ணணுங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி. அதை ஏமாற்றி பண்ணது தான் இந்த மோசடிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதோட மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக நியமித்தார். அப்போ அந்த செயல் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்.
அதனால் இப்போ இறுதியான முடிவு, மருத்துவரையா தான் நிறுவனர் மற்றும் தலைவராக இருக்கிறார். அந்த கடிதம் வந்தது, மாம்பழம் சின்னம் ஒதுக்கீடு செய்த கடிதம் வந்தது மருத்துவரையா அவர்களுக்கு சொந்தமானது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தமானது. அந்த கடிதம் தி நகர் 10 திலக் தெரு என்ற முகவரிக்கு போனதே தவிர அதுதான் மோசடின்னு சொல்கிறோம். அதை கடிதத்தை காட்டி நேத்திக்கு வழக்கறிஞர் பாலு ஒரு மோசடி நாடகத்தை, ஏமாற்று நாடகத்தை, மக்களை திசை திருப்புற முறையில் நம்ப வைக்கிற முறையில் அதை செஞ்சுருக்காரு. இதை யாரும் மக்கள் நம்ப போகிறதில்ல. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாயிலாக, நம்ம ஊடக நண்பர்கள் வாயிலாக தமிழக மக்களுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, மருத்துவரையா தான் மூல காரணம். மருத்துவரையா இல்லாமல் வன்னியர் சங்கம் இல்லை, மருத்துவரையா இல்லாமல் போராட்டம் இல்லை, மருத்துவரையா இல்லாமல் இடஒதுக்கீடு இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வன்னியர் வீட்டு குழந்தைகள்லாம் மருத்துவர் உள்ளிட்ட உயர்கல்வி பெறாங்கன்னு சொன்னால் மருத்துவரையாவினுடைய போராட்டம், அவர் பெற்று கொடுத்தது. அதோட மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கிற மற்ற 114 சமுதாயங்கள் அவங்களுக்கு மருத்துவரையா பெற்றுக் கொடுத்தது. இப்போ தனி இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக மருத்துவரையா அவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். மருத்துவரையா அவர்களை எந்த சூழலிலும் இன்றைக்கி கொச்சைப்படுத்துவது, இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது ஏற்றுக்கொள்ளதல்ல. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த முகநூலில் செய்தி பதிவிடுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா எல்லார் மனசும் கொதிக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு வேதனைப்படுறாங்க. நாங்கள் மட்டும் வேதனைப்படல, கீழே அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வேதனைப்படுறாங்க. இப்போ இந்த வேதனைக்கு யார் காரணம்? மருத்துவரையா காரணமா? இந்த இயக்கத்தை தொடங்கினவர், போராட்டம் பண்ணவர், இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர். இன்றைக்கி மருத்துவரையா பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குனதுனால தான் இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சராக வர முடிஞ்சது. இன்றைக்கி என்ன சூழ்நிலை? பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் இல்லை. இன்னொரு செய்தி உண்மை சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே அங்கீகாரம், அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்று அங்கீகாரம் இருந்துச்சு. அங்கீகாரம் பறி போயிருச்சு இடையில. அப்போ மாம்பழ சின்னம் கிடையாது. இப்போ மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொன்ன உடனே நான் தான் போவேன். ஐயா கூட அடிக்கடி பேட்டியில் கூட சொல்லியிருக்காங்க, நிறைய தடவை சொல்லியிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி இருக்காங்க, சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, தலைமை தேர்தல் அதிகாரி சென்னையில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு கடிதம் கொடுத்து அப்புறம் அவர் மூலமாக இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை ஆணையருக்கு அவருக்கு அனுப்பிச்சு, நாங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அதனால் மீண்டும் அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னாலும் கூட தொடர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுவோம். அது ஏற்றுக்கொண்டு டெல்லிக்கு அனுப்புவாங்க, மாம்பழம் சின்னம் வரும்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் அங்கீகாரம் இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் அங்கீகாரம் இருக்குது, அது பொருந்துன்னு கேட்டு கேட்போம். அது போயிடுச்சு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்பு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்போ 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுலேயும் எங்களுக்கு மாம்பழ சின்னம் இல்லை. நான் தான் போய் தலைமை தேர்தல் அதிகாரிகிட்டையும் டெல்லிக்கும் எழுதி பேசி வாங்கிட்டு வருவோம். அதனால் அந்த அடிப்படையில் தான் இப்போ தலைவர் என்ற பெயரில் மாம்பழ சின்ன ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாம்பழ சின்ன ஒதுக்கீடு முழுக்க முழுக்க மருத்துவரையா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பொருத்தமானது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுமக்கள் இதில் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏமாற்று வேலை நாடகம் என்பது முகவரியை மாற்றிய காரணத்தால் முகவரி தான் மாறி இருக்குதே தவிர தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மாற்றமில்லை.
ஐயா, அது முகவரியை மாற்றி தான் அந்த கடிதம் வந்து அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நீங்கள் உங்கள் தரப்புல இருந்தும் நீங்கள் வந்து முகவரியை மாற்றிருக்கீங்க. தைலாபுரம் தோட்டம் தான் வந்து தலைமை தேர்தல் ஆணையத்தை தலைமை அலுவலகம்னு மாற்றிருக்கீங்க. உங்களுக்கு எதுனா தேர்தல் ஆணையத்திலேருந்து லெட்டர் வந்திருக்கா?
நான் நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போது இந்த முகவரி மாற்றினது யாருக்குமே தெரியாது. மருத்துவரையாவுக்கு தெரியாது, எங்கள் கட்சியில் இருக்க யாருக்குமே தெரியாது. முகவரி மாற்றப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே மருத்துவரையாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, எல்லாத்துக்கும் பெரிய ஏமாற்றத்தை உண்டாக்குச்சு. அதற்கு பிறகுதான் தேர்தல் ஆணையத்துக்கு மருத்துவரையா கடிதம் அனுப்பிச்சார். நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினேன், நான் தான் நிறுவனர், நான் தான் இப்போ கட்சியினுடைய தலைவராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காரு. தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும். அதனால் முகவரி இனி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை முகவரி தைலாபுரம் தோட்டம் தான்.
இந்த தேர்தல் ஆணையத்திலிருந்து உங்களுக்கு கடிதம் வந்ததா? அது
வரும் வரும், இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வரும். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போகிறாங்க. மோசடி புரிஞ்சுக்கிட்டு ஐயா தான் உண்மையான தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடங்கினவர்னு தெரிய போகுது.
இல்லை, தேர்தல் ஆணையம் அனுப்பப்பட்ட அந்த கடிதம் வந்து அவங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்றீங்களா? இல்லை
நிச்சயமாக செல்லாது. முகவரி மாறி இருக்குது, எப்படி செல்லும்? காலங்காலமாக இருந்த முகவரி 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை தான். அதுதான் நிரந்தரமான முகவரி. அந்த பேரில் தான் மாம்பழம் சின்னம் வாங்குவோம். இப்போ முகவரி மாற்றினதெல்லாம் அங்கே போயிடுச்சு கடிதம். தலைவர் தான், தலைவர் அன்புமணின்னு போடல, தலைவர் தான் போட்டிருக்குது.
ஏன் பொதுக்குழு கூட்டி கடிதம் வந்து தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கீங்க.
பாலு
அந்த கடிதத்துக்கு ரிப்ளை வந்து எந்த மாதத்தில் பண்ணுறதுன்னு இருக்காங்க?
இப்போ தேர்தல் ஆணையத்தில் மிக விரைவில் வாங்கி உங்களுக்கு காட்ட போகிறோம்.
இப்போ டிசம்பருக்குள்ளே வருமாங்க ஐயா?
உடனே வரப்போகுது, ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே வந்துடும். இன்னும் ரொம்ப கால நீட்டிப்பே இருக்காது.
ஐயா ஐயா வழக்கறிஞர் பாலு, பொருளாளர் திலகபாமா அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர், அவரு இருக்கிற பக்கம் தான் பாமக இருக்கு அப்படின்னு ஒரு குற்றம் இது சொல்லியிருக்காங்க.
அதாவது நீங்கள் ஒன்றை வச்சுக்கணும், யார் வேணாலும் நான் தான் தலைவர், எங்ககிட்ட தான் இருக்குது கட்சின்னு சொல்லிக்கலாமே தவிர உண்மையை, நியாயத்தை, சத்தியத்தை, தர்மத்தை நம்புகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் யார் தொடங்கினாங்க, யார் போராடினாங்க, யார் இயக்கத்தை நடத்தினாங்க, இன்றைக்கி கட்சியை அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது யாருங்கிறதெல்லாம் தெரியும். மருத்துவரையா தான். இடையில கட்சியை பிளவுபடுத்தி கொண்டு போயிட்டு கட்சி எங்ககிட்டலாம் இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நிலைக்காது, நீடிக்காது.
ஐயா,
இப்போ தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா அன்புமணி வந்து தான் தான் கட்சி தலைவர் அறிக்கை வரைக்கும் வெளியிட்டு இருக்காரு. அவர் மீது வந்து நடவடிக்கை எடுப்பீங்களா?
சொல்ல வேண்டியது தான்.
நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு
இல்லை, அவர் தான் நடவடிக்கை எடுத்து ஐயா கட்சியிலேருந்து நீக்கிட்டார்.
இல்ல? அதன் பிறகு தொடர்ச்சியா அவர் வந்து தலைவர்னு வந்து அறிக்கை விட்டுட்டே இருக்காரு.
இப்போ அதை ஐயாவும் சொல்லிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது, கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு மருத்துவரையா சொல்லிட்டாரு. அதே மீறி
அவங்க தரப்பும் அதே தான் சொல்லிக்கிறாங்க சார். அவங்க தரப்பும் அதே தான் சொல்றாங்க.
இல்லை, அவங்க தரப்பு நீங்கள் ரொம்ப மனிதாபிமான அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில் நினச்சி பாருங்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யார் உரிமை கொண்டாட முடியும்? யாருக்கு சொந்தம்?
ஐயா தான்
சாதாரண மக்களை கேட்டால் கூட சொல்லுவாங்க, மருத்துவர் ஐயா தான் சொல்லுவாங்க. இடையில இருந்து ஐயா கிட்ட கட்சியை பறிக்கிறதுக்கு, அபகரிக்கிறதுக்கு திட்டமிட்டா எப்படி நடக்கும்?
இப்போ பாமக
ஒன்று வேணால் பண்ணலாம். பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடரணும்னு சொன்னால் மீண்டும் ஐயா கூட வந்து சேர்ந்து பயணிப்பது தான் நல்லது.
நல்லது.
அதுதான் நல்லதாக இருக்குமே தவிர பிளவுபடுத்தி எங்ககிட்ட தான் இருக்குது கட்சின்னு சொல்கிறதெல்லாம் நிலைக்காது, நீடிக்காது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஐயா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, போக போக தெரியும்னு, அந்த மாதிரி தான் நடக்கும்.
ஐயா, உதயநிதி ஸ்டாலின் வந்து இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு சட்டசபையில்.
அதாவது இப்படி ஒவ்வொன்றையும் ஏதாவது நாங்கள் கருத்து சொன்னோம்னா அதுக்கு நீங்கள் கண்ணோட்டம்லாம் வேறு மாதிரி போகும். அது யாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்பலை.
இப்போ இது வந்து தொடர்ச்சியா பாமகவோட இப்ப ஏற்பட்டுக்கிற இந்த பிளவு வந்து தேர்தல் அரசியல பாமக பாதிக்குமா?
அது பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. மருத்துவரையான்னு சொன்னால் அரசியல் ரீதியாக மாறுபட்டு தலைவர்கள் இருக்கலாமே தவிர தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி மறைந்த தலைவர்களும் சரி, இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, மருத்துவரையா மேலே அபரிமிதமான மரியாதை வச்சுருக்காங்க. மருத்துவரையாவா இன்றைக்கி சமூக நீதிக்கு போராடுற தலைவர். ஒன்று நீங்கள் பாருங்கள், தந்தை பெரியாருக்கு பிறகு, மகாத்மா புலேவுக்கு பிறகு இன்றைக்கி தமிழ்நாட்டில், இந்திய நாட்டில் சமூக நீதிக்கு போராடுற தலைவர், எல்லாரும் ஏற்றுக்கிற தலைவர். ஒன்றே ஒன்று என்ன குறைன்னா, வன்னியர் சங்கம் தொடங்கி போராட்டினதுனால இந்த வன்னியர்னு முத்திரை குத்திருக்காங்களே தவிர இன்றைக்கி வன்னிய மக்களின் உரிமைக்காக போராடுகிற தலைவர், எல்லா சமுதாய மக்களுக்கும் சரியான பங்கை பிரித்து கொடுன்னு போராடுற தலைவர் மருத்துவரையாங்கிறத எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஐயா அறிக்கையை பாருங்கள்.
மூத்த தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட சொல்லுவார், அறிக்கை ரொம்ப காட்டமாக வருது அப்படின்னு சொன்னால் தைலாபுரத்துலேருந்து தைலம் வருது. ஏன்னா ஒட்டுமொத்தமான அறிக்கையும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக ஐயா கொடுப்பார். அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் கூட மருத்துவர் ஐயாக்கிட்டேருந்து ஒரு அறிக்கை போச்சுன்னா அதிகாரிகள் கூப்பிட்டு முதலமைச்சர் பேசுவாங்க, இது என்ன பாருங்கள் உடனே செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் மிக அக்கறையுள்ள தலைவராக தான் தமிழ்நாட்டு மக்களும் அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தாங்களே தவிர எந்த வகையிலும் ஐயாவை கொச்சைப்படுத்தலை. ஆனால் இப்போ எங்களுக்கு இருக்கிற ரொம்ப வேதனை வருத்தம்னா என்னென்னா, இப்படிப்பட்ட தலைவர் மருத்துவர் ஐயாவை நம்ம கட்சியிலே இருந்துக்கிட்டு, அது இந்த வன்னியர் சங்கம் போராட்ட வரலாறு இடஒதுக்கீடு வரலாறு தெரியாதவங்கெல்லாம் ஐயாவை கொச்சைப்படுத்துகிறாங்களுங்கிறது தான் எல்லாத்துக்கும் இருக்கிற வேதனை. இன்னொரு செய்தி கூட இது சொல்லக்கூடாது, ரெண்டு பேர்த்தையும் நான் தான் பிளவுபடுத்தி வச்சுருக்கிறேன். என்ன அது நியாயம்? மருத்துவர் ஐயா கிட்ட உங்கள் மகன் அன்புமணிக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னால் கேட்பாரா? அவர் கட்சியிலேருந்து ஒதுக்குங்கன்னு நாங்கள் சொன்னால் கேட்பாரா? அவர் மகனை கூப்பிட்டு பேசினா வேண்டாம் நாங்கள் தடுக்க முடியுமா? சரி, அந்த பக்கம் மருத்துவர் அன்புமணி தந்தையை பார்த்து பேசி உங்கள் கூட இருந்து செயல்படுறேன்னு சொன்னால் நான் தடுக்க முடியுமா? இப்போ இது எவ்வளோ இட்டுக்கட்டி எங்கள் மேலே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி வன்மத்தை புகுத்துற செய்தியாக தான் பார்க்குறேன். இது கூட தேவையில்லாது. அதாவது ஒருத்தர் மாதிரி காழ்ப்புணர்ச்சியாக சொல்கிறதும் கசப்பாக பண்ணுறதும் வன்மத்தை விதைக்கிறதும் அல்லது அவமானப்படுத்துறதும் நிலைக்காது. உண்மை ஒரு நாளைக்கு வெளிப்படும்.
சார், இப்ப இந்த முகவரி மாற்றத்துக்கு பின்னால அன்புமணிக்கு சப்போர்ட்டா பாஜக இருக்கிறதா பாக்குறீங்களா?
அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? அதாவது நீங்கள் நான் தேர்தல் ஆணையத்தில் நான் தலைவராக இருந்தால் கூட ஒரு கடிதம் அனுப்பிச்சோம்னா அதை அவங்க ஏற்றுக்குவாங்க, மறுக்க மாட்டாங்க. இப்போது 9ஆம் தேதி 9/8/2025 மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டி 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் கடிதம் எழுதுனதுனால அந்த கடிதத்தை பதிவு செய்து கொள்கிறோம்னு தான் கடிதம் அனுப்பிச்சிருக்கிறான். அவன் தான் நிர்வாகிகள் அப்படி ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லலை. இப்போ ஐயா தான் தலைவர், இந்த கடிதம் போனால் அதை ஐயா பாப்பா போடுவாங்க, தேர்தல் ஆணையம் அதை பார்க்க பரிசீலனை செய்யும். இது எந்த கட்சி பின்னால் இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
இல்ல, இப்போ அங்கீகாரம் இழந்த ஒரு கட்சியினுடைய நிர்வாக அமைப்புல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது அப்படின்ற ஒரு வரமுறை சொல்றாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் எப்படி அதை அங்கீகரிச்சு கொடுக்க முடியும்?
இல்லை, பொதுவாக அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு சின்னம் ஒதுக்கக்கூடாதுங்கிறது ஒரு முறை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி புதுசாக ஆரம்பித்து அங்கீகாரம் இல்லாமல் இல்லை, ஏற்கனவே 89 ஆரம்பித்து பல தேர்தலில் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்ற கட்சி. அதனால தான் அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறதுனால தேர்தல் ஆணையம் கொடுக்குதா தவிர புதுசாக போட்டிட்டால் தரமாட்டாங்க.
இப்போ டாக்டர் ஐயா வந்து அன்புமணி அவர்களை நீக்கிட்டாரு. இப்போ சற்று முன்னாடி நீங்க சொல்லும்போது அன்புமணி அவர்கள் இணைந்து செயல்படணுன்ற ஒரு கருத்தை சொல்றீங்க.
இணைந்து செயல்பட்டு எல்லாரும் வரவேற்பாங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல போகிறது இல்லையே. ஐயாவினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு இணைந்த அவரும் சரி மற்றவங்களும் சரி வந்தால் ஐயா வேண்டான்னு சொல்ல போகிறார். யார் வேணாலும் ஐயா வந்து பார்க்கலாம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
துணை முதலமைச்சரை பாமகவை சேர்ந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அவங்க திட்டத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க
அதாவது நீ ஒன்றும் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரையில் சட்டமன்றத்தில் தனி மரியாதை. 96லேருந்து இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தனி மரியாதை இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி அது திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, எந்த கட்சி ஆட்சி, எந்த முதலமைச்சராக இருந்தாலும் நல்லது செய்கிறத வரவேற்க தவறியதே இல்லை. தேவையானதை இப்படி தான் செய்யணும் கண்டித்து பேசுகிறதுல, காட்டமாக பேசுகிறதுல, எதிர்ப்பு தெரிவித்து பேசுகிறதுல பாட்டாளி மக்கள் கட்சி தனி மரியாதை. அதில் ஒன்றும் இது இல்லை. நல்லது செய்யும் பொழுது வரவேற்கிறோம், செய்ய வேண்டியது செய்யாத நேரத்தில் கண்டிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, இது மணி பேசவே இல்லை, மணி தான் கெடுத்தான்னு சொல்கிறாங்க. 10.5க்கு உங்களுக்கு உங்கள் ஊடக நண்பர்கள் முன்னால் நீங்கள் எவ்வளோ செய்தி சொன்னோம், சட்டமன்றத்தில் எவ்வளோ இன்றைக்கி எதிர்ப்பு கோஷம் போட்டோம், வெளிநடப்பு பண்ணோம், உங்களுக்குலாம் தெரியும் தானே. இது திட்டமிட்டு சொல்கிறது தான்.
இப்போ அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து அன்புமணி நீக்கிட்டீங்க. அந்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
சார்? அந்த அதிகாரப்பூர்வமான அறிக்கை மூலமா வந்து எந்த ஒரு நீக்கப்பட்டதா சொல்லவே இல்லை. செய்தியாளர் சந்திப்பில் தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்கள்கிட்ட அதிகாரப்பூர்வமாக உங்கள்கிட்ட சொல்கிறது தான் அதிகாரப்பூர்வமான செய்தி. கடிதம் போயிடுச்சு, ஒரு கடிதம் அனுப்பிச்சாச்சு. அதாவது முதல்ல ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி அந்த முடிவை அவருக்கு விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பிச்சது. அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது முறை ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி ரெண்டாவது அவகாசம் கொடுத்து ஒரு கடிதம் அனுப்பிச்சது. அது ஏற்றுக்கலாத்தினால இறுதி முடிவு ஐயா அறிவிச்சார், கடிதமாக அனுப்பிச்சிட்டார்.
ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுக்கு எதிராக ஐயா வந்து ஏற்கனவே பொறுப்பு கொடுக்குறாங்க, நியமிச்சு நான் பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூத்த மகளுக்கு வந்து அவருக்கு வந்து அரசியல் ஒரு அதிகாரம் கொடுக்குற அளவில் பொறுப்புகளும் கொடுத்துருக்காங்க, கூட்டங்களும் பங்கேற்க செய்கிறாங்க. இது எப்படியா பாப்போம்? இது பாமக ஒரு பின்னடைவா இருக்காதா?
ஒன்று, இந்த வாரிசு அரசியல்னு சொல்லி கடந்த காலங்கள் முன்னொரு காலத்தில் பேசப்பட்டது. வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு அப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா கட்சியிலையும் அவங்க வாரிசுகள் உழைக்கிறாங்க, வர்றாங்க. ஒரு பெரும் தொழில் நிறுவனம் இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது. கம்பெனியில் ஒருத்தர் நிறுவனர் கம்பெனி நடத்துகிறாரு. நம்ம கம்பெனியில் மகனோ மகளோ அவங்க போய் வேலை செய்கிறாங்க. இப்போ இணை மேலாளர் ஜேஎம்டிலாம் சொல்கிறாங்க, இணை இயக்குனர், இணை மேலாண்மை இயக்குனர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த நிறுவனர் அல்லது தொடங்கியவர் மறைஞ்ச பிறகு அவங்க பதவிக்கு வர்றாங்க, அவங்க ஏற்று நடத்துகிறாங்க. அது மாதிரி ஒரு விவசாயமாக இருந்தாலும் சரி, விவசாயி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவன் மகனோ மகளை அதை எடுத்து நடத்த போகிறாங்க. அவங்க புதுசாக வரலாம் அந்த தொழில் செஞ்சதுனால. அப்போது வாரிசு அரசியலுங்கிறதெல்லாம் ஒரு திட்டமிட்டு திசை திருப்புறத்துக்காக சொல்கிறது.
இந்த 2 அணியாக பிரிஞ்சிருக்கு சார். 2 அணிகள் பிரிந்ததன் காரணமாக நிறைய இடத்துல வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கு. சமீபத்தில் திண்டிவனத்திலையும் நடந்தது. இது எப்படி கையாள போறீங்க? என்ன மாதிரியான உங்க கருத்து?
அதாவது இப்போ இந்த சமூக ஊடகங்களை சில பேர் புரியாமல் செய்தி வெளியிடுறாங்க. அவதூறு. இப்போ நான் உங்கள் மேலே நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா உங்களை எந்த வகையிலும் திட்ட மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். உங்களை பிடிக்காமல் இருக்குன்னா ஏதாவது வன்மத்தை கக்குவோம், உங்கள் மேலே வீசுவோம். அப்படி புரிஞ்சிக்காமல் வன்மத்தை வீசுறதுனால தான் புரிஞ்சாமல் சில பேர் இளைஞர்கள் ஆவேசமாக ஆத்திரப்பட்டு போகிறாங்களே தவிர இது காலப்போக்கில் நாள் போக போக புரிஞ்சிக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உண்மை சரியாக போய்டும், ஐயா பின்னால் வந்துடுவாங்க. இந்த பிரச்சனைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இடம் இருக்காது.
ஐயா, காந்திமதி அவங்களுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள் ஏதாவது வழங்க இருக்கீங்க? கட்சி தலைவர், அதாவது செயல் தலைவர்.
இல்லை, அவங்க தான் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினராக நியமனம் பண்ணிட்டுருக்காங்க. அது மருத்துவர் ஐயா இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக பொதுக்குழு எல்லாம் நிர்வாகக்குழுலாம் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று தான். மாநில நிர்வாகக்குழு அவங்க உறுப்பினர், அவ்வளோதானே தவிர வேறு எந்த பதவியும் இல்லை. இதோடு முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். போக போக இன்னும் நிறைய செய்தி.
இல்லைங்க, அவர் ஒரு
ரெண்டு செய்தி. ஒன்று, நாளைக்கு தியாகிகள் நினைவு நாள், வீரவணக்க நாள். ரெண்டு, நேற்று தேர்தல் ஆணையத்தின் கடிதத்தை வெளியிட்டது மோசடி. ஏன்னா முகவரி மாற்றினதுனால வந்த பிரச்சனை. மாம்பழ சின்னங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான், அதனுடைய தலைவருக்கு தான். தலைவர் மருத்துவரையா தான், அதுக்கு சொந்தமானது தான். நன்றி நன்றி.